கோவை கவுண்டர் மில்ஸ் பகுதியில் உள்ள கொங்குநாடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இன்று ஐம்பதாவது ஆண்டு பொன்விழாவை முன்னிட்டு கல்லூரி வளாகத்தில் கட்டப்பட்டுள்ள பொன்விழா அரங்கின் துவக்க விழா இன்று நடைபெற்றது. கோவை கவுண்டர் மில்ஸ் பகுதியில் உள்ள கொங்குநாடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஐம்பதாம் ஆண்டு பொன்விழாவை முன்னிட்டு கல்லூரி வளாகத்தில் ஸ்ரீ தனலட்சுமி ஆறுசாமி பொன்விழா பல்நோக்கு அரங்கம் நிறுவப்பட்டது. இதனை இன்று தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து மாணவர்கள் மத்தியில் சிறப்புரையாற்றிய தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி கூறுகையில், உலக தரம் வாய்ந்த ஒரு கல்வி நிறுவனமாக கொங்குநாடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை முனைவர் ஆறுசாமி இளைய தலைமுறைகளுக்காக உருவாக்கியுள்ளார். ஐம்பது ஆண்டுகளில் இந்த கல்லூரி தனக்கான ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தியுள்ளது. உழைப்பும் உழைப்பார்ந்த அர்ப்பணிப்புமே இதன் வளர்ச்சிக்கு முக்கிய காரணம் என்று கூறிய அவர், கற்பித்தல் திறனிலும் ஆராய்ச்சி நுட்பத்திலும் சிறந்து விளங்கும் இக்கல்லூரி பொன் விழாவுடன் பவள விழா, வைர விழா ஆகியவற்றையும் கொண்டாட வேண்டும் என்று வாழ்த்தினார். ஒரு காலகட்டத்தில் உலக நாடுகள் நமது நாட்டை அவ்வளவாக போற்றவில்லை. ஆனால் இன்று நிலைமை முற்றிலும் மாறியுள்ளது எனவும் பாரதத்தை இன்று உலகமே மதிக்கிறது என்றும் குறிப்பிட்டார். மிக விரைவில் நம் பாரதம் உலகில் மூன்றாவது தலைசிறந்த பொருளாதார நாடாக மாறவுள்ளது என கூறிய அவர், நம் பண்பாட்டையும் பழமையும் திறமையும் பல நாடுகள் இன்று போற்றுகிறது என தெரிவித்தார். அத்துடன் மகளிர் மேம்பாட்டிற்காக மத்திய அரசு கொண்டு வந்துள்ள முத்ரா திட்டம் உள்ளிட்ட பல்வேறு மத்திய அரசின் திட்டங்களை பட்டியலிட்டு எடுத்துரைத்தார். இளைய தலைமுறை மாணவர்களின் கனவுகள் பெரிதாக இருக்க வேண்டும். அந்த கனவுகளை நினைவாக்க ஓயாத உழைப்பு தேவை என்றும் அவர் தெரிவித்தார். இந்த விழாவில் கொங்குநாடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் செயலர் டாக்டர் சி ஏ வாசுகி, கல்லூரி மேலாண்மை குழுவின் தலைவர் சோமசுந்தரம், கல்லூரியின் பொருளாளர் பரமசிவன் மற்றும் மாணவ மாணவியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.